யோகி பாபு பிரதர் தானா நீங்க அவருக்கு?
இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது, பார்த்துட்டு
பட் நேர்ல எல்லாம் அவரை பார்க்கும்போது வில்லனா நடிக்கலாமே அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பார்க்க கொஞ்சம் அப்படி டெரரா இருந்தீங்க, நம்ம ஃபகத் ஃபாசில் சார் மாதிரி கொஞ்சம் டெரர் பீஸா இருப்பீங்கன்னு பார்த்தேன். பட்
என்னெல்லாம் ஓட்ட போறாங்க.
அந்த படமாவே போயிட்டு இருந்தேன், டக்குன்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் அடிச்சு ஏ sir web series any reason?
Web சீரிஸ்ன்றது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அம்சமாக தான் இருக்குது இன்றைக்கி ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேர்ல்டில். ஸோ எனக்கு வந்து எப்பவுமே வந்து
Dinamalar Cinema நேயர்களுக்கு வணக்கம். எப்பவுமே சினிமா டீமோட ஸ்பெஷலான இன்டர்வியூவாக ஒரு செஷன் வைப்போம் இல்லையா, அந்த வரிசையில் இன்றைக்கும் நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான டீம் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த டிஃபன்ற ஐட்டம் எடுக்கும்போது இட்லியோ தோசையோ அது கூட நம்ம சட்னி சாம்பார் இல்லைனா எப்படி சாப்பிட முடியும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு செக்டர் இல்லையா. இப்படிப்பட்ட ஒரு டைட்டில் யாருமே வைக்கலையேப்பான்னு ஏங்கிக்கிட்டு இருந்த வரிசையில் இந்தா வச்சுட்டேன்ல அப்படின்ற மாதிரி கூடிய விரைவில் ஸ்ட்ரீமாக காத்திருக்கக்கூடியதான் chutney sambar webseries. அந்த டீம் தான் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் and welcome to show.
வணக்கம், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க? டிஃப்ரெண்டான டைட்டில்லாம் வைக்கலாம், அதுக்குன்னு நம்ம அன்றாட வாழ்க்கையில சட்னி சாம்பார் எல்லாருமே கேட்டுட்டு இருப்போம். அந்த டைட்டில் எப்படி உருவாச்சு?
ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒருத்தர், அவர் ஃபேமிலியில் நடக்கிற ஒரு கதை. ஸோ இதாக சொல்லணுன்னாக்கா சட்னி ஒரு இடத்துல இருக்குது, சாம்பார் ஒரு இடத்துல இருக்குது, ரெண்டு வந்து ஒரு டேபிளில் சேரும்போது அந்த குடும்பத்தில் என்னென்ன ஆச்சு அந்த மாதிரி வருது.
அப்படி.
ஸோ அதுக்கு வந்து இந்த கதையை யோசிக்கும் போதே எனக்கு இந்த டைட்டில் தான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. ஸோ வேறு எதையுமே யோசிக்கல.
ஆனா நீங்க இப்படி சொன்னதுக்கு அப்புறம் அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அப்ப இந்த கதையிலையும் அந்த ஒரு ஃபிளேவர் ஆட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தெரியுது.
ஆமாம், அப்படிதான் அப்படிதான். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனிவேஸ், இந்த அமுதா மெஸ் அமுதா கஃபே அப்படின்னு ரெண்டு பக்கம் பிரிச்சு வச்சிருக்கீங்களே சார், இதை நாங்க எப்படி பார்க்கலாம், எந்த மாதிரி எதிர்பார்க்கலாம்?
அதான் அதான் சொன்னேன், chutneysambar.
அப்படியே எதிர்பார்க்கலாங்களா?
ம்
Very good sir. And coming to Samyuktha, already Charlie triple ஒன்லாம் பார்த்து வாவ் what a great அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ எப்படி இருக்கீங்க, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வெப் சீரிஸ்ல?
It was ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப என்ஜாயபிளா இருந்துச்சு. ஊட்டியில வேற ஷூட் இருந்துச்சு. அண்ட் சாரோட சொல்ல முடியும் அந்த ஹியூமர், படத்துல வர ஹியூமர் வந்து செட்ல கூட அப்படியே இருக்கும். So it's a big team and some very good talented actors. So lots to take back also and learn.
உங்களை பார்த்தது கொஞ்சம் பயமா இருக்கு, ஏன்னா உங்க பேர்ல அந்த அளவுக்கு ஒரு பவர். பட் எப்படி இருந்துச்சு இதுல நடிக்கும் போது? நீங்க எப்படி சார் பிரதராகவே எடுத்துக்கலாம்ல சார் உண்மையிலுமே? ஏன்னா ட்ரைலர்லாம் நாங்க பார்க்கும்போது பிரதர் தானா அப்படின்ற கன்ஃபியூஷன். யோகி பாபு பிரதர் தானா நீங்க அவருக்கு?
இல்ல, அது நான் சொல்ல மாட்டேன். இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது, பார்த்துட்டு சொல்லுங்க.
இருந்தாலும் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு குழப்பமாவே இருக்கே அப்படின்னு.
இல்ல மாட்டேன்.
சரி, எப்படி இருந்துச்சுங்க இதுல எக்ஸ்பீரியன்ஸ்?
சூப்பராக இருந்துச்சு. ஐ மீன், ஏன்னா மோஸ்ட் ஃபேவரட் டைரக்டர் அண்ட் அவரோட இம்மீடியட்டாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைக்குது. அண்ட் டீமாக வந்து Hotstar, Vels film international, Yogi Babu sir, Nitin Sathya, பல வருஷமாக அவருக்கு என்ன தெரியும், எனக்கு அவரை தெரியும். ஸோ ஒரு ஃபேமிலியாக தான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருந்தோம். செம்ம ஜாலியாக கூத்தடிச்சுட்டு அண்ட் நினச்சதை கரெக்டாக ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு.
ம் அப்படியே ஜாலியாக தான் இருந்திருக்கீங்க. யாரை கேட்டாலும் ஜாலி ஜாலின்றாங்க சார். நான் முன்னாடியே பார்த்துருக்கேன், இந்த காற்றின் மொழி படம் பண்ணும்போது கூட செட்டே ரொம்ப கலகலன்னு தான் இருக்கும். அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் நாங்கள் ஆஹா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கோம், அந்த எப்படி எடுத்து வந்துருக்கீங்களா அதை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. So first of all Yogi Babu உள்ள கேஸ்ட் ஆனது எப்படி சார்?
இந்த கதையை யோசிக்கும் போதே நான் அவரை அவரை வச்சு தான் யோசித்தேன். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் அவர் இல்லாமல் இந்த கதையை பண்ண முடியாது.
அட்லீஸ்ட் இந்த காலகட்டத்தில். ஸோ அதை அதனால் இந்த கதை எனக்கு ஓரளவுக்கு ஃபார்ம் ஆன உடனே நான் அவரை பார்த்து இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது, இந்த மாதிரி உங்களை வச்சு நான் யோசிச்சிருக்கேன் அப்படின்னு. அவர் வந்து கதை கேட்டு நல்லா இருக்கு பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் ஃபுல்லாகவே இது பண்ணுறேன். ஏன்னா அவர் எங்கேயோ அவர் வந்து இல்லை வேண்டாம்னு சொல்லியிருந்தாருன்னா நான் அந்த கதையை அதுக்கப்புறம் இன்னும் தொ- தொட்டிருக்க மாட்டேன், அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இது வந்து ஒரு வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் மூலம் ஒரு ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அவங்க அவங்களோட ஒர்க் பண்ணுற ஒரு வாய்ப்பு வந்துச்சு. அப்புறம் அந்த சீரீஸாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு வந்துச்சு.
ம்
வந்தப்போ அப்போது எனக்கு ஒரு டவுட்டு, யோகி பாபு சார் வந்து ரொம்ப பிஸி ஆக்டர், அவர் அவர் சீரீஸ்னால் கொஞ்சம் நிறைய டைம்ஸ் இது பண்ணணும், பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டோம். ஓகே நான் பண்ணுறேன் அது மாதிரி. ஃபஸ்ட்டு அவரும் அவருக்கு தான் ஃபஸ்ட்டு webseries.
ஆமாம், இதான்.
ஆமாம், அப்படி தான் உள்ளே வந்தார். ஸோ எனக்கு அவரோட முன்னாடி காட்டின் மொழி படத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் டே நடித்தார் வந்து, அவ்வளோதான். அதுக்கு அப்போயே நாங்கள் வந்து பேசிட்டு பண்ணோம், ஒரு படம் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இந்த கேரக்டருக்கு வந்து அவர் வந்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது. ப்ளஸ் அவர் வந்து அவர் அவர் எல்லாருக்குமே தெரியும், ஒரு அவர் ஒரு நேச்சுரல் ஆக்டர். அவர் அவர்கிட்ட போய் நீங்கள் இப்படி நடிங்க அப்படி சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒரு விஷயம் கொடுத்தோம்னா அவர் அவர் ஸ்டைலாக பண்ணால் அப்போ தான் அது கிளிக் ஆகும். அது அவருடைய மாடுலேஷனே வேறையாக இருக்கும், அவருடைய எக்ஸ்பிரஷன் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் அது எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது அது. ஸோ நான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுனா பட் அவர் மூலமாக அது வெளியே வரும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் அவர் மட்டும் இல்லாமல் எல்லாரும் நல்ல ஒரு டீமாக அமைஞ்சுது எனக்கு. ஆஹ் வாணி போஜன் அவங்களும் கதையை கேட்டு வந்து முதல்ல அப்படி இதாக கேட்டாங்க, நான் கதையை கேட்டு சொல்கிறேன் சார் அப்படின்னாங்க. சரி வாமா சொல்லிட்டு கதையை சொன்னேன். அப்புறம் இது இந்த மாதிரி சூப்பர் அப்படின்னு வ- வந்தாங்க. அவங்க அவங்களும் ரொம்ப அழகான ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்காங்க.
எங்களால் ஜட்ஜே பண்ண முடியாத ஒரு கேரக்டர் ட்ரைலர் பார்த்து அவங்க தான் நினைக்கிறேன். அவங்க என்ன மாதிரி கேரக்டரா வராங்க அப்படின்றதே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு.
ம்.
மேபி சீரிஸ் ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும் போல.
அப்புறம் சந்திரன், அஹ் சம்யுக்தா, நிதின் சத்யா. நிதின் சத்யா வந்து ரொம்ப ஒரு புதுசாக இருக்கும் கண்டிப்பாக பார்க்குறதுக்கு. ஏன்னா டப்பிங்கில் வந்து அவரே பார்த்துட்டு எனக்கே ரொம்ப புதுசாக இருக்கு என்ன பார்க்குறதுக்கு அப்படின்னு.
எங்களுக்கும் இந்த வெப் சீரிஸ்ல ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு புதுசாக தான் தெரிஞ்சாரு, அது ஏன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் சீரியஸே காமெடியா பண்ணிருக்கீங்க, அப்படிதானே சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா.
சீரியஸே காமெடியா பண்ணிட்டீங்க. Very good. Samyuktha, உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கு உள்ள?
கேரக்டர் ஆக்சுவலாக வந்து it was very easy. கொஞ்சம் ரிலேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. என்னன்னா அந்த character is a little bit more of a good girl and obedient girl than I am in real life. அது மட்டும் தான் I was I was like கரெக்டாக I have to match that. ஆனால் it's it's ஒன்றுமே ஆக்சுவலாக சொல்ல முடியாதுங்க. ரொம்ப கேள்வி கேட்குறீங்க, நான் என்ன சொல்ல முடியும் சொல்ல முடியாதுன்னு தெரியல எனக்கு.
இல்ல, கேள்வி கேட்கலன்னா என்ன ஏதாவது சொல்லுவாங்க, பரவாயில்லையா?
கரெக்ட் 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 தான் கரெக்ட் தான். டேரக்டர் பக்கத்துலயே உட்காராரு, இப்படி கேட்டீங்கன்னா
வாஸ்தவம் தான். பாருங்க அவர்கிட்ட போங்க. சந்திரன், நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நீங்க அங்க போங்க.
என் கேரக்டர் பத்தியா? என் கேரக்டர் வந்து நல்ல ஒரு சில்டா காம் அண்ட் கம்போஸ்டா இருக்கிற ஒரு கேரக்டர்.
Such a generic explanation.
and அவர் தான் And அவர் தான் ஹீஸ் the bridging gap. அதுதான் அந்த சுச்சுவேஷன் அந்த சீரீஸ்ல வந்து
பிட்வீன் அப்பா அண்ட் யோகி பாபு.
அது அப்பாவா அம்மாவா யோகி பாபுவா நானா?
எல்லாருக்கும் எல்லாருக்குமே அது அந்த அந்த ஒரு அப்படியே ஒரு கான்ட்ராஸ்ட். அவர் யோகி பாபு எப்படி இருப்பார், இவர் இவர் எப்படி இருக்காரு அப்படின்றது. இவர் வந்து நல்ல ஒரு படித்த ஒரு ரெஸ்பான்சிபிள் அந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர். அவர் வந்து இவங்க இவங்க வந்து ஹோட்டல்னாக்கா அவர் வந்து தள்ளுவண்டி கடை. ஸோ இந்த கான்ட்ராஸ்ட் தேவைப்படுது.
அதான் யோகி பாபு அண்ணன் கடையும் அமுதா மெஸ், அவங்க அமுதா, அந்த அமுதால அவங்க கனெக்ட் ஆனாங்க.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம்
எனக்கு இன்னும் நான் கொஞ்சம் ஹைப்பர் மைண்டடா எப்படி யோசிச்சேன்னா, ஒரு கடையில சட்னி சாம்பார் சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட் வேற எங்கேயுமே இருக்காது.
ஆமாம்
அப்போ அந்த டேஸ்ட்ல கனெக்ட் பண்றாங்களோ ஃபேமிலியை அப்படின்ற ரேஞ்சுக்குலாம் யோசிச்சேன்.
ம்
மேபி உள்ள பார்க்கும்போது தெரியும்.
யோசிக்கலாம், நிறைய டைம் இருக்கு உங்களுக்கு, நீ யோசிச்சுட்டே இருக்கலாம்.
So coming to the point, ஒரு பெரிய காஸ்ட் உள்ள இல்லையா? ஏன்னா வாணி போஜன் மேம் ஒரு பக்கம், யோகி பாபு அண்ணன் கூட நடிக்கிறதுன்றது டாஸ்க். ஏன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு அவருக்கே தெரியாது. செட்ல அவர் ஒரு மாதிரி ரெடி, ஸ்கிரிப்ட் கையில வந்ததும் ஒரு மாதிரி ஃபுல் ஃபயர் ஆயிடுவாரு. எப்படி இருந்துச்சு அவங்க கூட நடிக்கும் போது?
அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இதுதான் டயலாக், இப்போ இந்த டேக் போகிறோம் அப்படின்னா அது ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரிஹர்ஸ் பண்ணும்போது வேற மாதிரி ஒன்று பண்ணுவார். டேக்குக்கு போகும்போது அது புதுசாக ஒன்று டக்குன்னு எக்ஸ்டெம்பரியாக ஒரு ஒன்று இன்க்ளூட் பண்ணுவார். ஸோ அதெல்லாம் வந்து சேலஞ்சிங்காக இருக்கும். அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணணும். ஏன்னா I can't put a counter. அது கவுண்டர் போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தாலும் வந்துட்டு இந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடிய முடியாதுன்ற மாதிரி இருக்கும். அண்ட் அதை தாண்டி how he is handling the situation. ஏன்னா ஒவ்வொரு டேக்லேயும் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணிட்டு இருப்பார். அண்ட் பாசிங்கில் போகிறவங்க கூட வந்துட்டு அவன் செத்தான் அந்த மாதிரி தான் அவர் கலாய்ப்பார். உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆமாம், ஸோ பயங்கர ஒரு லைவ்லி எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியமாக.
சார், வாணி போஜன் மேம் என்ன கேரக்டர் சார் ஆக்சுவலா ஏதாவது சொல்ல முடியுமா?
சில பேர் இருப்பாங்க, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு அவங்கள தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி அந்த வேலை இருக்கும். பட் சில அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு ஏதோ ஒன்று பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, அது பண்ண முடியாமல் அந்த ஒரு பெயின் இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
ஓகே, இதுல ஸ்கிரீன் ஷேரிங் யாரோட உங்களுக்கு நிறைய இருந்துச்சு?
சந்திரனோட.
எப்படி இருந்துச்சு உங்களுக்குள்ள?
It's very easy actually. Chandran வந்து as soon as I saw him, spoke to him, he himself will conversation start பண்ணிட்டு ரொம்ப very polite, very chivalrous. So ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. And அதுக்கப்புறம்
இப்ப இப்ப அவரை வெளியே அனுப்பிச்சிட்டு கேட்போம், உண்மையை சொல்லணும். அவர் பக்கத்துல இருக்கிறதுனால
சத்தியமா அப்படிதான் சொல்லுவேன். இன்ஃபேக்ட் நான் நடுவுலலாம் கால் சந்திரன்.
நீ மட்டும்தான் என்ன பார்த்து பயப்படுற.
இல்ல. ஆக்சுவலா நான் பார்த்ததும் அதுல ஓகே, பட் நேர்ல எல்லாம் அவரை பார்க்கும்போது வில்லனா நடிக்கலாமே அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். உங்களுக்கு அந்த மைண்ட் ஏதாவது இருந்துச்சா சார்?
நடிக்கலாம், நல்ல நடிகர்னா எதுனா நடிக்கலாம்.
அதுதானே, அப்படி சொல்லுங்க.
ம்
பார்க்க கொஞ்சம் அப்படி டெரரா இருந்தீங்க, நம்ம ஃபகத் ஃபாசில் சார் மாதிரி கொஞ்சம் டெரர் பீஸா இருப்பீங்கன்னு பார்த்தேன். பட்
இவெல்லாம் ஓட்ட போறான்.
கவலைப்படாதீங்க, நாங்க கட் பண்ணிடுறோம். நீங்க இப்ப அவங்கள பத்தி புகழ்ந்தாங்க இல்லையா, நீங்க ஏதாவது சொல்லுங்க பாப்பா அவங்கள பத்தி. ஆ சம்யுக்தா,
சாம் வந்து நான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட், பட் நாங்கள் இதுக்கப்புறமும் இன்னொரு ப்ராஜெக்ட்டும் ஒன்று பண்ணியிருக்கோம். It was very comfortable working with. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து அதை டப்புன்னு அப்பட்டமாக காமிச்சிட முடியாது. அது ரொம்ப அப்படியே ஸ்லோவாக எப்படி காமிக்க முடியுமோ அந்த மாதிரி தான் காமிக்க முடியும். பயங்கர ஒரு ஜோவியல் அட்மாஸ்ஃபியர். டேக் போகும்போது மட்டும் சீரியஸ் ஆகும். அதுவுமே வந்துட்டு ஒப்பாரி அடிக்கிற சீனில் கூட வந்துட்டு வாய் மூடின்னு சிரிக்கிற மாதிரிலாம் இருக்கும்.
உங்களெல்லாம் வச்சு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு.
ஆமா,
அவர் ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருப்பாரு, மைக்கு மறைச்சிட்டு.
ஓகே சார், இதில் நிதின் அவர்களோட நீங்கள் நடிச்சிருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு முன்னாடியே அவரை தெரியும்னு சொன்னீங்க. எப்படி இருந்துச்சு அவர் கூட நடிக்கும்போது?
நித்தினோட நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கிறேன். எனக்கு வந்து ஆனால் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு வருஷமாக தெரியும். So he was more of a brother. So அங்கே செட்லேயே வந்துட்டு அவர் வந்துட்டு வாடா போடான்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் நான்.
சார், படமாகவே போயிட்டு இருந்தேன், டக்குன்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் அடிச்சு ஏ sir web series any reason?
இல்லை, இன்றைக்கி வந்து இந்த மாதிரி இந்த வெப் சீரிஸ்ன்றது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அம்சமாக தான் இருக்குது இன்றைக்கி ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேர்ல்டில். ஸோ எனக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு webseries பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த கதை ஒரு வெப் சீரிஸ்க்கு எழுதின ஆரம்பிச்சது இல்லை, ஒரு கதையாக ஆரம்பிச்சது. அப்புறம் இதுவே வந்து ஒரு வெப் சீரிஸாக பண்ண வாய்ப்பு வந்தது. ஸோ நான் வந்து ரொம்ப ஒரு எனக்கு நாம் என்ன பண்ண நினச்சிட்டு இருந்தோம் அது ஒரு வாய்ப்பு அது வந்து தன்னால் அமைஞ்சது. ஸோ சந்தோஷமாக அது பண்ணேன்.
டோட்டலாக எத்தனை episode sir?
Six.
Six. Great. So Samyuktha, நீங்கள் இந்த வெப் சீரிஸை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
மக்களுக்கு வந்து எல்லாரும் கண்டிப்பா பாருங்க. ஏன்னா ரொம்ப ஒரு ப்ரீஸி ஃபீல் குட், நடுவில் there's also emotion. It's it's something that everybody can sit, ஒரு ஃபேமிலியோட உட்காந்து சின்ன வயசுல இருந்து அஹ், தாத்தா பாட்டி வரைக்கும் I can sit and watch together. So
நீங்கள் இதில் நடிக்கும்போது ஏதாவது கஷ்டமான சீன்ஸ் இருந்துச்சா பண்ணுறதுக்கு, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக?
ஒரு காம்ப்ளிகேட்டட் சீன் இருக்கு. ஆக்சுவலா பார்க்கும் போது படிக்கும் போது ரொம்ப சிம்பிளா இருந்துச்சு. சார் வந்து அவங்களோட மியூசிக்காலிட்டியும் ரிதமும் கரெக்டா பிடிக்கணும், அப்போதான் அந்த ஹியூமர் கரெக்டா வரும். ஸோ அந்த சீன் மட்டும் தான் சார் வந்து நடிச்சு காமிக்கவே மாட்டாங்க அவ்வளோ அவ்வளோவா. ஆனா அந்த சீன் மட்டும் he correctly ஷோட். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா it's a very very ஒரு சட்டிலா இருக்கணும், ரொம்ப மூவ் பண்ணக்கூடாது, ஐப்ரோஸ் வந்து ரொம்ப மூவ் பண்ணக்கூடாது. But it works for the scene. அது மட்டும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருந்துச்சு. ஆனா வந்ததுக்கு அப்புறம் he'll come and he'll give good good good. எனக்கு வந்து அப்பா ஓகே அவ்வளவுதான்.
அப்பாடி எப்படியோ ஒரு பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சந்தோஷம்.
யா, that's gone.
ஓகே. அண்ட் எப்பவுமே காமெடி ஒரு பக்கம் சென்டிமெண்ட்னா அது யோகி பாபு எனக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ அந்த அளவுக்கு தீபா அம்மாவுக்கும் ஒர்க் அவுட் ஆகும். அவங்களும் இதுல ஒரு பர்ஃபெக்டான ஒரு சென்டிமெண்ட் சீன் உள்ள இருக்குதுன்றது தெரிஞ்சிருச்சு. அவங்களுடைய கேரக்டரை பத்தி ஏதாவது?
தீபா தீபா சங்கர் அவங்க அவங்க ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் வர ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்காங்க. அதான் அவங்கள வந்து நம்ம கொஞ்சம் அந்த ஒரு காமெடி ரோலில் நிறைய பார்க்க, இதில் வந்து நல்ல ஒரு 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 சீரியஸான ஒரு ஒரு மதர் ரோல் பண்ணியிருக்காங்க. எனக்கு அவங்களோட பண்ணும்போது தான் தெரியும் ரொம்ப இன்னும் இன்னும் அவங்கள அவங்களால நிறைய பண்ண முடியும். நான் அவங்கள இன்னும் தமிழ் சினிமா வந்து நான் அவங்கள நிறைய யூஸ் பண்ணிக்கணும். குடும்பத்தோட உட்காந்து எல்லாரும் ஒட்டுமொத்த ஃபேமிலி உட்காந்து சந்தோஷமாக பார்க்கலாம். நம்ம நம்ம ரிலேட் பண்ணக்கூடிய பல எமோஷன்ஸ் இருக்கும், நல்ல ஒரு மனம் விட்டு சிரிக்கக்கூடிய தருணங்கள் இருக்கும்.
கிரேட். ஆனா இப்போ இங்க சொன்னீங்க பாருங்க, குடும்பத்தோட எல்லாரோட உட்காந்து, அதுதான் ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். இந்த ஓடிடில எல்லாரும் உட்காந்து பாக்குறாங்க. தியேட்டருக்கு போனாதான் ஐயோ காசு அங்க விட பாப்கார்னுக்கு அதிகமாகுதுன்னு நிறைய அப்பா அம்மா இதை அவாய்டே பண்ணிடுறாங்க. வெப் சீரிஸ்னா உட்காந்து ஃபுல் டே பாக்குற அளவுக்கு தயாரா இருக்காங்க. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
இது ஒரே வீக்கெண்டில் உட்காந்து பிஞ்ச் வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு கண்டென்ட். ஸோ ஃபேமிலியோட குழந்தையிலேருந்து தாத்தா பாட்டி வரைக்கும் எல்லாருமே ஒன்றா உட்காந்து பார்க்கலாம்.
அண்ட் ஒரு ஒரு சில படம்லாம் வந்துட்டு ரெண்டு மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் முடிஞ்சிச்சுன்னா என்னடா டக்குன்னு முடிஞ்சிச்சுன்ற மாதிரி இருக்கும்ல. இது அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்ல ஒரு சம்ஷுவஸ் மீல் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ஆஹா, super super. Tiffin chutney sambar okay. Anyway sambar மத்தியானமும் காலையில் யூஸ் பண்ணிக்கலாமே.
ஆமாம்,
Thank you so much. Web series கூடிய விரைவில் ரிலீஸ்க்கு காத்திருக்கு. நாங்கள் எல்லாருமே ஸ்ட்ரீமிங் ஆகும்போது பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட போகிறோம்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய congratulation. Thank you so much.
thank you.